என்ன பசங்க?
கொலகார பசங்கள.
நாங்க கொலைகார பசங்களா?
ஆமா.
நீ யோகியனா? நீ வக்கால போய் நீ யோகினா யாரா நீ?
ஏய், உனக்கு லைசன்ஸ் இருக்குது, எனக்கு லைசன்ஸ் இருக்குது, உனக்கு ஆர்சி புக் இருக்குது, உனக்கு ஆதார் கார்டு இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ
ஆனா இதெல்லாம் இருந்தா வெளியே போக முடியும்.
ஆமா, உங்களுக்கு தான்.
எனக்கா? நான் நினைச்ச இடத்துல கொட்டா போட்டு சோறாங்க சாமி.
குடிகார கம்யூனிட்டி.
நானே நீ ஓடு வாங்க.
டாய் டாய் டாய், யாரா நீ? யாருக்கிட்ட பேசுற? யார் அவன்?
அவன் குறிக்காரன், நம்மளை பத்தி கேவலம் பேசுறான் நைனா.
குடிக்கார. டேய்,
போன வருஷம் நம்ம நிலத்துல கொட்டா போட்டு ஒரே கலிஜி பண்ணிட்டு போட்டான். நான் தான் நான் வந்துட்டான்.
நாங்க மோசமான ரவுடி.
அவன் கேக்குறான் என்ன கேக்குறான்.
நாங்க இந்த ஊருக்கு கிராமணி. நாங்க ரெண்டு பேரும்.
நீங்க ரொம்ப கிராமணி.
ஆமா,
பூ பூ.
பச்சா பச்சடா பச்சடா
நம்ம ஊருக்கே வந்து நம்மளே திட்டுறான் பையா. இச்சு போய் போறோம்.
என்னை பார்த்து கேக்குறான்டா நைனா, உனக்கு ஆதார் கார்டு இருக்குதா, ரேஷன் கார்டு
ஏன் கேட்டான்?
ஐயா ஐயா
இருக்குதா?
ஐவாத சொல்றாப்பா, ஐவாதரா.
அட சாமி, கிராமணி சொல்ற சாமி, கிராமணி சொல்றிய.
டேய், எங்க அப்பனே ஐவாயிச்சியா?
சோர்ந்து வந்து ஒரு சோறு நீ போட முடியுதா?
சோறு வேணுமா?
சோர்ந்து போய் நானே வந்தேன்.
சோறு வேணுமா?
நீங்களும் சரி பண்ணுங்களா பாவீங்களா? நான் இன்னும் ஒரு முறை டீ குடிக்கிறதா பாவீங்களா?
காலைல கூடி சேர்த்து பிளாக் டீ.
பாஜக மொத்தமா கூட்டிட்டு வர்றான்.
ஏடா கிராமணி சொல்லி ஒரு சோறு போட முடியுதா?
அப்பா சோறு இருந்தா சாப்பிட்டியா மொத்த? நீ
டேய்
இருக்குது சாப்பாடு வேணுமா?
சிக்கன் ரைஸ் சாப்பிட்றியா?
அட சாமி, சிக்கன் ரைஸ் சிக்கன் ரைஸோ நம்ம நினைச்சா கிரிப்பலாம், பாம்பு போலாம், கடிப்பலாம்.
எக் ரைஸ் சாப்பிட்றியா? ஆ, கிரிப்புலம். ஆ, டாய், கீரி புல்ல அணி புல்ல அது மாட்டி மாட்டாங்க.
இதடா அதே அதே சாமி, இது புளுப்பு
ஒரு பல்பு கட்டிங்களா?
சாமி. நம்மளுக்கு 1 2 3 4 5 6 7 8 9 10 பல்ல 10 குத்தி.
அவங்க அம்மா விட்டு.
ஆனா கம்யூனிட்டிக்கு பாடுறா,
10 பொண்டாட்டியா
அதே சாமி.
10 பொண்டாட்டி கட்டிக்கிறான் பாரு. ஏன் எப்படி சமாளிக்கிற?
எப்படி சமாளிக்கிறா?
சாமி நிம்பளுக்கு கஷ்டம், நிம்பளுக்கு கஷ்டம் இல்லை சாமி.
எப்படி?
நிம்பி சம்பாதிக்கணும், கரண்ட் பில்லு கட்டணும், எல்லாமே கட்டணும்.
ஆமா.
நிம்பிள் அப்படி கிடையாது. ஏன் இருக்கிற மேல மேல ஒரு குடிசை போட்டு நாங்க ரெண்டு பேரும் ஒரு குண்டான வச்சு சோத்தை ஆக்கி தின்னு பத்து தூங்குவோம் சாமி.
ஏறிக்காரிலே படுத்துப்பீங்க, ஆளுங்க பார்க்க மாட்டாங்க.
ஆமா சாமி. சாமி பத்து தூங்குறதா உங்களை போல கராமசா கசாமசா கிடையாது சாமி.
ஆ,
வாய்க்கிறோம் சாமி. காக்கா குறி கொக்கு குறி எல்லாரும் சுட்டு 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 வைக்கிறோம் சாமி.
சுடுவீங்களா?
ஆமா சாமி.
பச்சாரு
காக்காக்கு குறிகளை வைத்தே நானும் இங்கு வந்தேனே. காக்காக்கு குறிகளை வைத்தேன். காக்காக்கு காக்காக்கு காக்கா
டேய் டேய் டேய்,
சாமி, காக்கா ஓடி போயிடுச்சு சாமி.
காக்கா கூட தின்றீங்க.
சாமி ஏய் சாமி, காக்கா மட்டும் இல்லை சாமி, கொக்கு குறிகளை வைப்பேன் சந்தாலே. கொக்கு குறிகளை வைப்பேன். குறிகளை வைப்பேன், குறிகளை வைப்பேன், குறிகளை வைப்பேன். சாமி நம்மளுக்கு கோழி சொல்றா, கொக்கு சொல்றா, குருவி சொல்றா, எல்லாம் சொல்றா சாமி. நீ யார் சாமி?
ஒரே ஒருத்தர் சொன்ன சொல்றியா? நான் அவனை சுற்று சுற்று அவனை
டீ குடிக்கிற அண்ணா அவரியா?
அரே பாவ சாமி. சாமி சாமி பொட்டையை வாசிக்குது,
பட்டியை வாசிக்கிற, பட்டி தான் வாசிக்கிறான்.
பொட்டையை வாசிக்குது.
போட்டே போட்டே சாமி, நம்ம பஞ்சாயத்து வந்திருக்கு சாமி.
அத பக்கத்துல வந்து பாரு. ஏய்
சிங்கி அரே பாவி சாமி, எந்த பொண்டாட்டி சாமி?
நம்ம பொண்டாட்டி வந்துக்குதா? அரே உன் பொண்டாட்டி.
சிங்கி சிங்கி சாமி.
நல்லா இருக்கும் பொண்டாட்டியா?
அரே சாமி, குஷிபு குஷிபு
ஏய், அவன் பொண்டாட்டி நல்லா
குஷி
குஷ்பு இல்லப்பா,
உனக்கு
குஷிபு குஷிபு குஷிபு.
புஷ்பு.
எங்க வருஷம் பார்க்கலாம்.
அரே பாக்குறேன் சாமி. அரே சிங்கை
ஓ சாமி, என்ன சாமி?
ஏய் ஹாய்டா ஹைடா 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 சிங்கை அரே சாம என்னம்மா?
சாமி இரு சாமி. என்ன?
அரே சிங்கை அரே ஹைடா ஹவுடா ஹவுடியா
ஓ சாமி, என்ன சாமி? என்ன சாமி? என்ன சாமி? என்ன சாமி?
என்ன பண்றீங்க?
நம்பர் பொண்டாட்டி சாமி.
சாமி,
இப்ப நான் ஊர சொன்னாரு, எம்மா எம்மா ஆளு உட்காந்து பப்ளிக்கா கட்டி பிடிக்கிறா, நான் ஒரு கட்டி பிடிக்க பாப்பா.
உன் பொண்டாட்டிய கூட இருக்கட்டும், நான் வெறும் ஆம்பளைங்க.
ஹாய் சாமி, நம்ம சுத்து நம்ம சுத்து நம்ம சுத்து
ஏய், உன் சூத்து இல்லடா, நம்ம சூத்து இல்லடா,
நம்ம சொத்து.
நம்ம சத்து சாமி.
நம்ம சொத்து.
ஏ சாமி,
அரே சாமி,
ஏய், என்ன மார்கழி மாசம் நாய் ஓட்டமா ஓட்டிக்கிறீங்க போய் போய்.
ஏ சாமி, யார் இந்த பூலா?
ஐயோ, என்னடா வார்த்தை இது?
யாத்தி காவலி காவலி
காலையில பாய் பெருசாலே ஒரு சின்ன.
கையில
ஏய், இதான் உன் பொண்டாட்டியா?
நல்லா தானே இருக்குது.
சும்மா சூப்பரா இருக்கு.
சாமி,
குஷிபு குஷிபு
டேய், கிசுப்பு இல்லடா.
ஏய் குஷ்புடா.
குஷிபு.
ஏய் குஷ்பு அடி.
அரே சாமி, நீ காதல் பண்ணும், நீ காதல் பண்ணும்.
சாமி,
ஏய்
அந்த காதல் பண்ணு கசமான பண்ணும்.
ஏய்,
நிம்பிள் அப்படி கிடையாது சாமி. காதல் கரெக்டா இருக்கும்.
இது எத்தனாவது பாட்டு? ஒன்பதாவது பாட்டியா?
இது 10 9 வேற
10 ஒன்பது இருக்குதா? அங்குதா?
சாமி.
ஏய்
நம்ம பொண்டாட்டி காதல் எப்படி தெரியுமா சாமி?
எப்படி?
நீங்க எத்தனை பிள்ளை சாமி?
என்னது?
நிம்பிள் எத்தனை பிள்ளை?
எடுங்க, ஒரே புள்ளதான்.
ஹாய், நம்மளுக்கு 10.
ஒரே பொருள் தான். ஐயோ, ஒரு கோயில் கொண்டுனா
ஒரு ஊர்ல 10, ஒரு ஊர்ல 10.
ஐயோ,
100 கோயிலியா?
அதே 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 சாமி.